Hello, இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த வரைக்கும் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்னிங் பார்க்கக்கூடிய டெய்லி எனர்ஜி ப்ரெடிக்ஷன், மேஷம் டு மீனம் வரையிலான ராசிகளுக்கான இன்றைய நாளுக்கான எனர்ஜி ரீடிங் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ உங்களுடைய ராசி என்னவோ அதற்கான ரீடிங், எனர்ஜி ரீடிங் என்ன அப்படின்றத பார்த்து ஸோ அதற்கேற்ற மாதிரி நீங்கள் இன்றைய நாளில் தொடங்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது மாதிரியான personal reading, healing, crystal healing or tarot reading classes இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அண்ட் இதை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு என்ன சர்வீஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் டே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதுலேயும் சில கைண்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லா விதமான என்னுடைய சோல்மேட் ஃபேமிலிக்கு மெம்பர்ஸ்க்கும் என்னுடைய heartful thanks and keep supporting me. So இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக மேஷம் டு மீனம் வரையிலான daily Energy Reading வந்து போயிடலாம். ஸோ முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்கான daily Energy Reading என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஸோ மேஷ ராசி இன்றைய நாளில் உங்களுடைய ஆக்ஷன்ஸ் ஒன்றுக்கு பின் முரணாக இருந்தாலும் பட் பரவாயில்லை, என்னதான் நடக்குதுன்னு நம்ம துணிஞ்சு இறங்கி பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து செய்ய இருக்கீங்க. ஸோ பயணங்கள் மேற்கொள்றீங்க இன்னைக்கு அப்படின்னா, ஸோ அந்த பயணங்களில் சம் கைண்ட் ஆஃப் ஏதாவது கான்ஃப்ளிக்ட் வந்தாலும் அதை பற்றி நீங்கள் கேர் பண்ணிக்க மாட்டீங்க. ஓகே, ஏதாவது ஒரு ஒரு பயணம் இன்னைக்கு மேற்கொள்றீங்கன்னா அது சம்மந்தமாக உங்களுடைய ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லை உங்கள் உங்களுக்கு நெருக்கமான ஒரு பர்சனுக்கு கூடயோ உங்களுக்கு ஒரு சில ஃபைட் ஆர்குமெண்ட்ஸ் வந்தாலும் பட் உங்கள் ஸ்டாண்ட் என்ன அப்படின்றத நீங்கள் சொல்லி புரிய வைப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, கொஞ்சம் இன்னைக்கு காம்படிஷனான ஒரு நாளாக இருக்கும், ஒரு கான்ஃப்ளிக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதாவது உங்களுடைய ஆக்ஷன்ஸ்லேயே நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களை, நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களையே ஒரு விதமான முரண்பாடுகள் வந்து தென்படும் அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் எனி how நீங்கள் இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்த முன்னெடுப்பீங்க. ஒன்று ஒரு பிரச்சனையிலேருந்து மூவ் ஆன் ஆகுறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை back to normal, back to உங்களுடைய கண்ட்ரோலுக்கு உங்கள் லைஃப் எடுக்கிறதா இருக்கட்டும். ஸோ அதுக்கு என்ன தடை வந்தாலும் அதை முறியடித்து நான் இந்த விஷயத்த செய்யணும்னு இருக்கேன் அப்படின்ற ஒரு எனர்ஜி உங்களுக்கு இன்னைக்கு வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ மேஷம் இதுதான் உங்களுக்கான இன்றைய நாளுக்கான எனர்ஜி ரீடிங்.
ரிஷபம், உங்களுக்கான எனர்ஜி ரீடிங் இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இமோஷ்னலி நீங்கள் நிறைய விஷயம் இன்னைக்கு வந்து மூவ் ஃபார்வர்ட் பண்ணுவீங்க. ஸோ உணர்வு ரீதியாக நீங்கள் நிறைய புரிதலுக்கு ஆளாவீங்க, புரிதலுக்கு உள்ளாவீங்க அப்படின்னு இருக்கு. இமோஷ்னலி நீங்கள் ஸ்டக் ஆயிருக்கீங்க, ஒரு மாதிரி ஒரு நெருடலாக இருக்குது, ஒரு கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேட்ல இருக்கிறீங்க, ஸ்டேஜ்ல இருக்கிறீங்க அப்படின்ற போது, ஸோ அதுலேருந்து இன்னைக்கு மூவ் ஆன் ஆவீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. Because இந்த நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஒரு குட்டி இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை ஏதாவது ஒரு புதிய சேவிங்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு ஆர் நீங்கள் இதை பண்ணலாம். ஓகே, ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதை உங்களுக்கு பிடித்த ஒரு பொருளை வாங்குங்க, இல்லை குட்டியாக ஒரு சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களை இன்னைக்கு கையில எடுங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுக்கும் போது இன்னைக்கு உங்களுடைய சந்தோஷத்தின் அடிப்படையில நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். இது வரைக்கும் நீங்க ஒரு மாதிரி சோகமா ஒரு மாதிரி கன்ஃபியூஷனா இருந்திருக்கீங்க உங்களுடைய இமோஷன்ஸ்லனா, அதுல நல்ல ஒரு மாற்றம், ஒரு டெவலப்மெண்ட்ஸ் வந்து தெரியும். இந்த மாதிரியான ப்ராசஸ் நீங்க செய்யறதால, ஆர் இந்த மாதிரியான ப்ராசஸ் செய்யறதால நான் இமோஷ்னலி கொஞ்சம் எல்லாத்துலேருந்து வெளியே வருவேன் அப்படின்ற ஒரு எனர்ஜியில கூட இதை நீங்க செய்வீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங் வருது. ஓகே, ஸோ ரிஷபம் உங்களுக்கான daily Energy Reading பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் மிதுனம், உங்களுக்கான daily Energy Reading என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இன்னைக்கு நீங்கள் நிறைய விதமான ஒரு டிப்ரெஷன் இருக்கும், இல்லை உங்களுக்கு நிறைய மனக்கசப்புகள், மன போராட்டங்கள், மன வலி வேதனைகள் எல்லாமே இரு இருக்குதுன்னா, ஸோ அதுலேருந்து நீங்கள் வந்து வெளியேற போறீங்க, அதுக்கெல்லாம் ஒரு எண்டு கார்டு கொடுக்க போறீங்க அப்படின்னு இருக்கு. ஓகே, ஸோ தொடர்ந்து வந்து இதே மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு தனிமை உங்களுக்கு, இல்லை ஏதோ ஒரு ஒர்க் ஸ்டஃப், ஃபேமிலி ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை கரியரில் இருக்கட்டும், ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஒர்க் ஸ்டஃப் நானே எல்லாமே எடுத்து பண்ணுறதா இருக்கே, என்ன இது எனக்கான ஒரு நிம்மதியாகவே இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது, ஏதாவது ஒரு டாஸ்க்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, ஒரு ஹரிபரியாகவே இருக்கிற மாதிரி இருக்குது, எல்லாத்தையும் நானே தூக்கி போட்டுக்கிற மாதிரி இருக்கேன் என் ஷோல்டரில் அப்படின்னு இருந்தீங்கன்னா, ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்கான நாளாக நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கிற தலைவலி, ரொம்ப நாளாக ஏற்பட்ட ஒரு ப்ரெஷர், மென்டல் ப்ரெஷர், அதெல்லாம் இன்னைக்கு ஒரு எண்டு கார்டு கொடுக்கக்கூடிய அளவில் நீங்கள் உங்களை நீங்கள் வந்து உங்களுக்காக ஒரு சில காரியங்கள் நீங்கள் முன்னெடுக்கும் போது, ஒரு சில விஷயங்கள் உங்களுக்காக நீங்கள் செய்யும் போது, ஸோ கண்டிப்பாக இந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்லேருந்துலாம் நீங்கள் வந்து வெளியேறுவீங்க. கம்ப்ளீட்டாக அதுக்கு ஒரு எண்டு கார்டு கொடுக்க முடியும். ஸோ அதற்கான ஏதோ ஒரு பிரார்த்தம் உருவாகும் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கான எனர்ஜி ரீடிங்கில் இன்னைக்கு வருது. ஓகே, ஸோ மிதுனம் இதுதான் உங்களுக்கான எனர்ஜி ரீடிங். ஸோ நெக்ஸ்ட் கடகம், உங்களுக்கான எனர்ஜி ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு ரொம்ப உங்களுக்கு நாள் வந்து ஒரு கட்டுல இருந்து நீங்க வெளியே வர மாதிரி இருக்கும், ஒரு கட்டுக்குள்ள இருந்து நீங்க ரிலீஸ் ஆகுற மாதிரி இருக்கும். உங்களுடைய மைண்ட்ல ஒரு விதமான ட்ராப் இருக்கும், ஒரு விதமான ஒரு மனக்கட்டுகள் இருக்கும். ஐயோ ஒரு பத பதட்டம், பயம், நான் இதை செஞ்சா இப்படி ஆயிடுவேனோ, நான் இந்த விஷயத்த நாளா செய்ய முடியுமோ அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஒரு இறுக்கம், மன இறுக்கம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுல இருந்து நீங்க ரிலீஃப் ஆவீங்க, ரிலீஸ் ஆக போறீங்க. இன்னைக்கு வந்து நீங்க உங்களை நீங்க நல்லா க்ரூம் பண்ணிக்கோங்க, உங்களை நீங்க அழகுபடுத்திக்கோங்க. மனதாலையும் உடலாலையும் உங்களை நீங்க அழகு அழகுபடுத்திக்கிறதுல கொஞ்சம் டைம் கொடுங்க. அண்ட் உங்களுடைய குழந்தைகளுக்காக டைம் கொடுங்க. உங்களுடைய குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு கொஞ்சம் பாருங்க. அண்ட் குழந்தைகள்ல நான் வந்து எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்ற போது உங்க அம்மா, ஓகே, மதர் ஆர் மதர் மாதிரி இருக்கக்கூடியவங்க கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஒரு மனதாலையும் உடலாலையும் ஒரு ஒரு நிறைய ஸ்பார்க் வந்து கிடைக்கும். ஸோ உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கிறதுக்கான ஒரு சில விஷயங்களையும் இந்த நாளில் நீங்கள் மேற்கொள்றது அந்த மனக்கட்டுலேருந்து வெளியேறதுக்கான ஒரு ப்ராசஸாக அது வந்து அமையும். கண்டிப்பாக ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். ஸோ ஏதோ ஒரு விஷயம் பயந்துட்டு இருப்பீங்க இல்லையா, ஏதோ ஒரு விஷயத்தினால ஏற்பட்ட தாக்கம், பயம் இருக்கும் இல்லையா, அந்த மன இறுக்கம் பயம் போகணும்னா உங்களுடைய அம்மா கிட்ட பேசுங்க. அப்படி நீங்க ஒரு அம்மாவா இருக்கும்போது உங்களுடைய குழந்தைகள் கிட்ட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இதுல இருந்துலாம் நீங்க ரிலீஸ் ஆவீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ கடகம், இதுதான் உங்களுக்கான Energy Reading. ஸோ சிம்மம், உங்களுக்கான daily Energy Reading என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ சிம்மம், உங்களுக்கான daily Energy Reading என்னன்னா, இன்றைய நாளில் நீங்கள் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வழிபடுங்க. அது முருகராக இருக்கட்டும், சிவனா இருக்கட்டும், இல்லை பெருமாளா இருக்கட்டும். ஓகே, ஸோ உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்னவோ, குல தெய்வம் என்னவோ, அவங்களே இன்னைக்கு நீங்க வழிபட்டீங்கன்னா நீங்க தேடுற அந்த வெற்றி, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த பண ரீதியான பொருளாதார ரீதியான ஒரு வெற்றி. அண்ட் சில பேர்கிட்ட நீங்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கேட்டிருக்கலாம், கடன் குடுக்கல் வாங்கல், இதுலலாம் நீங்க வந்து ஒரு சில விஷயங்களை முன்னெடுத்திருப்பீங்க இல்லையா? ஸோ அது சக்சஸ் ஆகிறதுக்கும் இன்றைய நாள்ல நீங்க உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இவங்களை வந்து நீங்க கண்டிப்பா வழிபடணும். ஸோ முடிஞ்சா கோவில்களுக்கு போயிட்டு வாங்க, அவங்களுக்கான பூஜைகள் பரிகாரங்கள் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு பௌர்ணமி தினத்தன்னைக்கு கண்டிப்பா ஒரு ஸ்பிரிச்சுவலுக்கு டைம் கொடுங்க. உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு குரு இருக்கிறாங்க, மானசீக குரு இருக்கிறாங்க, குருமார்கள் இருக்கிறாங்கன்னா ஸோ அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸை வாங்குங்க, அவங்களுடைய ஒரு ப்ரேயர் வந்து நீங்கள் எடுங்க. ஸோ இதனால நிச்சயமா நீங்க எதில் சக்ஸஸ் அடையணும்னு விருப்பப்படுறீங்களோ அதற்கான ஒரு பிளெஸ்ஸிங் இன்னைக்கு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க, ப்ராக்டிக்கலாகவும் அதை ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்றது தான். ஸோ இன்றைய நாளுக்கான உங்களுக்கான எனர்ஜி ரீடிங்காக வருது. இன்னைக்கு ஏதாவது பண தேவை இருக்குன்னா அது பூர்த்தியாகும் உங்களுடைய தெய்வத்தின் ஆசீர்வாதத்தால். ஓகே, ஸோ சிம்மம், இதுதான் உங்களுக்கான daily Energy Reading.
ஸோ கன்னி, உங்களுக்கான எனர்ஜி ரீடிங் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நீங்க உங்களுடைய அம்மா அம்மா ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு வந்து நீங்க ஒரு நல்லதை செய்றீங்க, அவங்க சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது நீங்க செய்றீங்க, அவங்களோட பிளெஸிங்ஸை வாங்குனீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகம் கிடைக்கும், மிகப்பெரிய ஒரு உற்சாகம் கிடைக்கும். அண்ட் நீங்க ஏதாவது உங்களுக்கு ஒரு சக்சஸ், லைக் அச்சீவ்மெண்ட்ஸ், மோட்டிவேஷன் எல்லாம் இருக்கும் இல்லையா, கோல்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதை செய்யறதுக்கு உங்களுக்கு உடலாலேயும் மனதாலேயும் ஒரு மிகப்பெரிய தெம்பு கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அண்ட் இன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு கைண்ட் ஆஃப் ஹீலிங், கிளென்சிங் இதெல்லாம் வந்து எடுக்கும் போதும் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கான ஒரு தெம்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும், உற்சாகம் கிடைக்கும். ஸோ இன்னைக்கு ரொம்ப நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நிறைய விதமான ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுவீங்க. அண்ட் கண்டிப்பாக அதற்கெல்லாம் உங்களுக்கு இந்த சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கக்கூடியது உங்கள் அம்மாவினுடைய ஒரு பிளஸ்ஸிங், அன்பு, அவங்களுடைய சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய கிளென்சிங், ஹீலிங் இது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பர்சனை கூட இன்னைக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம், கனெக்ட் பண்ணலாம் உங்களோட எனர்ஜியில் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ கன்னி, இதுதான் உங்களுக்கான daily energy reading. So துலாம், உங்களுக்கான daily Energy Reading என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். துலாம், இன்றைய நாள்ல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், டிரான்சிஷன், ஒரு மிகப்பெரிய கம்ப்ளீஷன் வந்து கிடைக்க இருக்கு. ஓகே, அதாவது இது முடியவே முடியாதா, இந்த ஒரு மன போராட்டம் முடிய முடியாதா, என்னடா இது சாகிற அளவுக்கு இருக்குது, வாழ்றதா சாகிறதா அப்படின்ற ஒரு கட்டத்துல இருப்பீங்க. ஆஹ் ஒரு மாதிரி மைண்டு ரொம்ப நாளா, ஒரு ஒன்பது வாரங்களா இல்லை ஒன்பது மாதங்களா ஒன்பது நாட்களா ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை உங்களை போட்டு படுத்தி எடுத்து உலுக்கி எடுத்து உங்களை வந்து வாழவே கூடாதுன்ற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திருக்கு உங்களோட மைண்ட்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்துல இருந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய டிரான்சிஷன் கிடைக்க இருக்கு உங்களுக்கு. ஸோ அதுல இருந்து கம்ப்ளீட்டா நீங்க வந்து வெளியே வர போறீங்க, அந்த மைண்ட் ஸ்ட்ரெஸ்ல இருந்து கம்ப்ளீட்டா வெளியே வர போறீங்க. And there is a chance, ஏதோ ஒரு சான்ஸ் நம்மளுக்கு அகைன் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு அப்படி நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி புரிய வரும். ஓகே, ஸோ அந்த ஒரு கம்ப்ளீஷன் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு சோகம், மிகப்பெரிய ஒரு பிரச்சனையிலேருந்து ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்க இருக்கு. ஸோ வாழ்க்கையை அடுத்த கட்டம், ஓகே ஃபைன், நான் அடுத்த மூக்கு நான் போகிறேன், அடுத்த கட்டத்துக்கு நான் போகிறேன், ஸோ இதுவும் எனக்கு எனக்கு எனக்குள்ளே சில மாற்றங்களை கொடுத்துருக்கு அப்படின்ற ஒரு புரிதல் உங்களுக்கு இன்னைக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. ஸோ இன்றைய நாள் அதே மாதிரி இன்ஃபினிட் சிம்பிளை யூஸ் பண்ணுங்க. ஒரு மொபைல் வால்பேப்பர்லேயோ இல்லை இன்ஃபினிட் டேட்டூ கூட நீங்கள் இன்னைக்கு போய் போடலாம். ஸோ ஒரு பௌர்ணமினால இந்த மாதிரி இன்ஃபினிட் சம்மந்தமான விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் க மேற்கொள்ளும் போது, கையாளும் போது அந்த சிம்பிள்ஸை ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இன்னிலேருந்தே உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ துலாம், இதுதான் உங்களுக்கான daily Energy Reading.
ஸோ விருச்சிகம் உங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம். இன்றைய நாளில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஹீலிங் எடுக்கணும், கிளன்சிங் எடுக்கணும் அப்படின்னு இருக்கு. Because உங்களுடைய மனதுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் போட்டு உறுத்திக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்றைய நாளில் உங்களுடைய சப்கான்ஷியஸில், ஓகே, ஆழ் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் வெளியே வரும், ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் வந்து வெளியே வரும். ஸோ இன்னைக்கு சம் கைண்ட் ஆஃப் சீக்ரெட்ஸ் உங்கள் வாழ்க்கை வாழ்க்கையில ரிவீல் ஆக இருக்கு. ஸோ அந்த சீக்ரெட்ஸை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு இந்த நாள், இந்த பௌர்ணமியில நீங்கள் ஹீலிங், கிளன்சிங் இதை எடுக்கிறது ரொம்ப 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 பவர்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ப்ராசஸ்க்கான விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் மேற்கொள்ளுங்க. ஸோ ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு இந்த நாளில் பதில் கிடைக்கும். ஸோ ஒரு மர்மமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து புரிய வரும், தெரி அதில் ஒரு புரிதல் வந்து உண்டாகும். அண்ட் சில கைண்ட் ஆஃப் சீக்ரெட்ஸ் வந்து உங்களுக்கு இன்னைக்கு ரிவீல் ஆக இருக்கு. சீக்ரெட்ஸ் உங்களுக்கு தெரிய வர இருக்கு இன்றைய நாளில். ஸோ நீங்களும் இந்த இன்றைய நாளில் இன்ஃபினிட் சிம்பிளை யூஸ் பண்ணுங்க. ஸோ அது உங்களுக்கு ஒரு பேலன்சிங் தன்மையை கொடுக்கும், ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியை வந்து கொடுக்கும். ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங்காக இருக்குது. ஸோ விருச்சிகம், இது உங்களுக்கான daily energy reading. So தனுசு உங்களுக்கான daily Energy Reading என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இருக்குது, டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது, ஒரு ஜஸ்டிஸ் இந்த நாளில் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்கு. ஸோ நீங்கள் இருந்த நேர்மைக்கும் உங்களுடைய உண்மைக்கும் அதற்கு ஒரு ஒரு கம்ப்ளீஷன் வந்து கிடைக்க இருக்கு. சரிங்களா? ஒரு நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதாவது ஒரு மேஜரான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இது இருக்கிறதுனால இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். இன்றைய தினத்துல நீங்கள் செய்கிற நெகட்டிவாக கெட்ட காரியங்கள்லாம் இருந்தாலும் அதற்கும் உங்களுக்கு ஒரு ஒரு பனிஷ்மெண்ட்டோ இல்லை அதை சார்ந்த ஒரு முடிவுகளோ உங்களுக்கு கிடைக்கும். ஆர் நீங்கள் நல்லது செஞ்சுருக்கீங்க, நல்லது செய்கிறீங்க, இந்த க இன்றைய நாளில் ஒரு மிகப்பெரிய புண்ணிய காரியம் செய்கிறீங்கன்னா அதற்கான ஒரு முடிவுகளும் அதற்கான ஒரு புதிய வாழ்க்கையும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஸோ இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஜஸ்டிஸ்க்கான நாள். சரிங்களா? நீங்கள் என்ன செய்றீங்களோ அதற்கான ஒரு நீதி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். அந்த நீதியிலிருந்து உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்கக்கூடிய நாள். அந்த புதிய வாழ்க்கை நல்லதா அமையணுமா கெட்டதா அமையணுமான்றது உங்க கையில தான் இருக்கு. அண்ட் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் தான் இருக்கு. ஸோ இன்றைய நாள்ல நேர்மையா இருங்க, உண்மையா இருங்க. ஆல்மோஸ்ட் நீங்க அப்படிதான் இருக்கிறீங்க, ஆல்ரெடி அப்படிதான் இருக்கிறீங்கன்னா அதை அதை தொட்டு நீங்க இன்னைக்கு சில நல்ல விஷயங்களை செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கான புதிய வாழ்க்கை வந்து மாறும். உங்களுக்கான ஒரு மாற்றத்திற்கான, உங்க வாழ்க்கைக்கான ஒரு மாற்றத்திற்கான ஒரு நாளா இந்த நாள் அமைய இருக்கு உங்களோட எனர்ஜியில. ஸோ நீங்களும் அதை பேஸ் பண்ணி தான் எல்லா முடிவுகளும் எல்லா காரியங்களும் இன்னைக்கு நீங்க செய்யணும் அப்படின்றதுதான் உங்களுக்கான ரீடிங்கா இருக்கு. ஸோ தனுசு, இதுதான் உங்களுக்கான daily Energy Reading.
ஸோ மகரம், உங்களுக்கான ரீடிங் என்ன அப்படின்றது நம்ம பார்க்கலாம். மகரம், இன்றைய நாள்ல வந்து நீங்க கொஞ்சம் தனிமையா இருக்கிறது நல்லது, தனித்து இருக்கிறது நல்லது. அதாவது ஒரு செயல்ல என்ன செய்யலாம் அப்படின்றது உங்களுக்கு புரியாம இருக்கும். ரெண்டு வழி இருக்கும், ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை பிக் பண்றதா அதை பிக் பண்றதா தெரியாது இருக்கிற ஒரு நிலையில நீங்க தனியா இருக்கிறது நல்லது. Because நீங்க யாரோடைய ஒரு சஜஷனும் இந்த நாள்ல கேட்க வேணாம். அந்த பர்டிகுலரா ஒரு விஷயத்துல ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். அது இந்த ஆக்ஷன் எடுக்கலாமா அந்த ஆக்ஷன் எடுக்கலாமா, அந்த டூ ஆப்ஷன்ஸ் இருக்கு, ரெண்டு சாய்ஸஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ரெண்டு சாய்ஸஸ்ல எதை பிக் பண்ணலாம் அப்படின்றத மற்றவங்க கிட்ட சஜஷன் கேட்காதீங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கே ஆன்சர் இருக்கு, உங்ககிட்டயே ஆன்சர் இருக்கு. நீங்க கொஞ்சம் தனிமையை படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க செல்ஃபை கொஞ்சம் தனியா வந்து இன்றைய நாள்ல மட்டும் கொஞ்சம் நீங்க தனியா இருந்து கொஞ்சம் யோசிச்சீங்கன்னா அந்த ஆப்ஷன்ஸ்ல எது உங்களுக்கு பெஸ்டான ஆப்ஷன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். தென் அதுக்கப்புறம் அதற்கான ஆக்ஷனை வந்து எடுங்க. ஸோ இன்னைக்கு நீங்க தனியா இருக்கிறது தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும் அண்ட் மிகப்பெரிய ஒரு மன தெளிவை கொடுக்கும். ஸோ ஆப்ஷன்ஸ்ல எதை பிக் பண்றது அப்படின்றத உங்களுக்கு கரெக்டான ஒரு கன்க்ளூஷன் முடிவு வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ இன்றைய நாள் அதே மாதிரி எதையும் போஸ்ட்போன் பண்ணாதீங்க. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நீங்கள் இன்னைக்கு பண்ணணும்னு இருக்கிற அதை போஸ்ட்போன் பண்ணாமல் அதை வந்து பண்ணி முடிச்சிடுங்க. மற்ற வேலைகளை ஃபோக்கஸ் பண்ணாமல் அதுவும் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ மகரம், இதுதான் உங்களுக்கான டெய்லி எனர்ஜி ரீடிங்காக இருக்கு. ஸோ கும்பம், உங்களுக்கான daily Energy Reading என்ன அப்படின்றத நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். ஆஹ் இன்னைக்கு வந்து உங்களுடைய மனதளவில் மிகப்பெரிய ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும், ஆஹ் நிறைய வந்து கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். இதுவா அதுவா அப்படின்ற மாதிரி குழப்ப நிலையில இருப்பீங்க இல்லையா, ஒரு மந்த நிலை, குழப்ப நிலை. ஸோ என்ன பண்றதுன்னே தெரியலையே. அண்ட் சில ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் இருக்கும் உங்களுக்கு, மற்றவங்களோட ஒரு விதமான ஃபைட், ஓகே, ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கும் அவங்களுக்கும் மன வேறுபாடுகள் இருக்கும், ஏதாவது மனக்கசப்புகள் இருக்கும். ஸோ அதுலலாம் இன்னைக்கு ஒரு தெளிவு கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அந்த தெளிவு கிடைக்கிறதுக்கான ஒரு ஆக்ஷன்ஸ் வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ இது வரைக்கும் உங்கள் மைண்டில் ஒரு கன்ஃபியூஷன் இருந்திருக்கும், ஒரு விதமான கலக்கம் இருந்திருக்கும், என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாத ஒரு குழப்பம் இருந்திருக்கும், மற்றவங்களோட ஒரு ஆர்கியூமெண்ட் இருந்திருக்கும், ஒத்து போகாமல் இருந்திருக்கும், முரண்பாடாக இருக்கும். ஸோ இதுலலாம் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. ஸோ அந்த கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அளவில் உங்களோட ஆக்ஷன்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு இது சம்மந்தமாக ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கிறீங்கன்னா அது கண்டிப்பாக அதில் அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகுது.
ஸோ அதே மாதிரி சில பேர் வந்து நீங்கள் மனதளவில் ஒரு மாதிரி கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேட்டில் இருக்கிறீங்க இல்லையா? ஸோ அதற்கு இன்றைய நாளில் நீங்கள் ஆன்மீக ரீதியாக ஏதாவது ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளுங்க. தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது, இல்லை வந்து கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, இல்லை ஏதாவது வீட்டில் சின்னதாக பூஜை பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், ஆன்மீக ரீதியான விஷயங்களை நடவடிக்கையை மேற்கொள்ளும் போதும் இந்த கன்ஃபியூஷனுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்காக வருது. ஸோ கும்பம், இதுதான் உங்களுக்கான daily Energy Reading. ஸோ அடுத்து மீனம், உங்களுக்கான daily Energy Reading என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இன்றைய நாளில் நீங்கள் நீங்கள் என்னெல்லாம் விருப்பப்படுறீங்களோ, உங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இப்படி இருந்தால் நான் சந்தோஷமா இருப்பேன், ஓகே, ஸோ இந்த மாதிரி என்னோட வாழ்க்கை இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், என் வாழ்க்கையை நான் இப்படி தான் டிசைன் பண்ணணும் பார்க்குறேன், என் வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் இப்போ வேற மாதிரி இருக்கு ரியாலிட்டியில் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஸோ நீங்கள் என்ன மாதிரி இருக்கணும்னு டிசைன் பண்ணி வச்சுருக்கீங்களோ, கற்பனை பண்ணி வச்சுருக்கீங்களோ, ஸோ அதை வந்து ப்ராக்டிக்கலாக வந்து செய்யறதுக்கான முயற்சி வந்து இன்னைக்கு எடுங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த முயற்சியில் சில பேர் உங்க சில பேருடைய நபர்களுடைய கொலாபரேஷன் கூட கிடைக்கலாம். அதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுறதுக்கு ஒரு சில பேருடைய ஒரு சப்போர்ட் வேணும், உங்களுக்கு கொலாபரேஷன் வேணும். ஸோ அந்த கொலாபரேஷன் கூட இந்த நாளில் ஏற்படலாம். ஸோ வாழ்க்கை எப்படி வாழணும், எப்படி வந்து வடிவமைக்கணும் நீங்கள் நினச்சி வச்சுருக்கீங்களோ, ஒரு சந்தோஷமான உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை, ஸோ அந்த வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கான ஒரு பணிகளை இன்றைய நாளில் நீங்கள் மேற்கொள்ளுங்க. அப்படி மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக அதற்கான ஒரு கரெக்டான ஒரு பர்சன்ஸை கூட நீங்கள் மீட் பண்ணுவீங்க, ஒரு கொலாபரேஷன்ஸ் கூட உங்களுக்கு நடக்கும். ஸோ because ஏன்னா அதை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுறதுக்கு. ஸோ இன்றைய நாள் அதற்கான ஒரு ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அண்ட் இன்றைய நாளில் சந்தோஷமாக இருங்க. மனசை வந்து எந்த கவலையும் இல்லாமல் ஹாப்பியாக வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் விரும்பின அந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு பிளெஸிங்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்காக வருது. ஸோ மீனம், இதுதான் உங்களுக்கான daily Energy Reading. ஸோ நேயர்களே, இன்னைக்கு வந்து மேஷம் டு மீனம் வரையிலான daily Energy Reading பார்த்தோம். ஸோ நீங்கள் உங்களோட ரீடிங் பார்த்துருப்பீங்க. கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் டே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thank you.